மக்களே, எத்தனை பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியும் தெரியாதுங்க. இனிமேல் இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் டேரெக்டாக நம்ம கோயம்புத்தூருக்குள்ளே வராமே ஊட்டி போகலாங்க. எஸ், அதுக்கான ஒர்க் தான் போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம கரெக்டாக எங்கே இருக்கோன்னா கோவைப்புதூர்கிட்ட இருக்கோங்க. கோவைப்புதூர் அவுட்டர்னே சொல்லலாம். ஸோ இங்கிருந்து பைபாஸ் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கேருந்து டேரெக்டாக நம்ம மேட்டுப்பாளையம் அவுட்டரில் ஜாயின் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் ஒர்க்ஸ் எல்லாம் முடிய போகுதுங்க. டீட்டெயில்டு விளாக் நம்ம இந்த லைன்லேயே இப்போதைக்கு டூ வீலர்லாம் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இது எது வரைக்கும் கனெக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாங்க. I think so நரசிம்மநாயக்கம்பாளையத்துக்கிட்ட connect ஆகும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இதோட மேப்போட ஒர்க்கு ஃபுல்லாமே இன்னும் கொஞ்சம் கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே ஒரு 35 பாலம் கட்டி முடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இந்த லைன்லேயே. இது கரெக்டாக இப்படியே போனோம்னா ஈஷா ரோடு ஜாயிண்ட் ஆகும், அப்படியே அந்த ஆனைகட்டி ரோடு ஜாயிண்ட் ஆகும், எல்லா ரோடுமே ஜாயிண்ட் ஆகுங்க. ஸோ ஒரு மேஜரான ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும் கொஞ்ச நாளில். பாப்பா இதோட டீட்டெயில் ஒர்க் கூடிய சீக்கிரத்தில் வருங்க நம்ம சேனலில்.